ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பொங்கல்லாம் எல்லாருக்கும் எப்படி போணுச்சு? இது வந்து பொங்கலோட அடுத்த நாள் மாட்டு பொங்கல். என்னென்னா, இந்த வருஷம் பிறந்ததுலேருந்து நமக்கு த்ரோட் பெயின், காஃப், ஃபீவர் இது மாதிரி கண்டினியூவாக இருந்துச்சுன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டு பொங்கல் செலிப்ரேஷன் தான் முடிச்சிருக்கேன். அடுத்த நாளே அகைன் இன்றைக்கி கூட எனக்கு அப்படி தான் இருக்குது. இந்த வாய்ஸை வச்சு தான் ரெக்கார்ட் கொடுத்து ஓரளவுக்கு யூடியூப்பில் வீடியோ போட்டுட்ருந்தேன். இதுக்கும் ஒரு ஆப்பாங்கிற மாதிரி ஆயிட்டு, சரி ஓகே பொங்கலுக்கு, மாட்டு பொங்கலுக்கு, கன்னி பொங்கலுக்குன்னு vlog எடுத்து எத்தனை நாள் கழித்து போடுறது அப்படின்னு சொல்லி நான் வீடியோ ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ குரல் மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி தான் பார்த்திங்கன்னா மாட்டு பொங்கல். ஸோ அதுக்காக கோலம் போட போகிறேன். எப்பொழுதுமே கிருஷ்ணரோ இல்லை மாடு ஏதாவது இது மாதிரி தான் நம்ம அன்றைக்கி போடுறது. ஸோ இன்றைக்குமே ஒரு டூ இயர்ஸ் முன்னாடி வந்து ஜல்லிக்கட்டு மாதிரி போட்டிருந்தேன். ஸோ அது ரொம்பவே அழகாக இருந்துச்சு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு கண்ணுக்குட்டியும் மாடும் இருக்கிற மாதிரி போடலாம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணி சும்மா அந்த பின்ட்ராஸில் இருக்கும்ல அதை மாதிரி எடுத்து தான் நான் வந்து போட்டேன். இன்றைக்கி எங்கள் வீட்டிலலாம் ஃபுல்லாக நான்வெஜ் தான். எல்லாமே நான்வெஜ் சமைச்சு என்னென்ன நான்வெஜ்லாம் வந்து செய்ய முடியுமோ சமைச்சு அது வந்து கண்டிப்பாக இறந்தவங்களுக்கு சாமி கும்பிடுவாங்க. மாடு இருக்கிறவங்க வீட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா மாட்டுக்கு தனியாக பொங்கல் வச்சு இந்த சாமியோடு அதுவும் சேர்த்து சாமி கும்பிடுவாங்க. ஸோ என்னோடய கோலம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி இதுதான். என்னோடய சோக கதை சொல்லிகிட்டு இருக்கும் போதே பார்த்திங்கன்னா நம்ம முதல் நாள் vlog கொஞ்சம் வந்திருக்கும். அது என்னென்னா, பொங்கல் அந்த பானை வச்சிருந்த கல் இருக்குல்ல, அந்த அடுப்பெல்லாம் என்ன பண்ணோம்னா நல்ல நேரத்தில் எடுத்து வச்சிடணும். ஸோ அதனால் முதல் நாள் நைட்டே நல்ல நேரத்தில் எடுத்து வச்சாச்சு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா மீன் அதெல்லாம் வாசல்லே வர ஆரம்பிச்சிடுச்சு. எப்பொழுதுமே வருவாங்க. பட் இன்றைக்கி வந்து எல்லார் வீட்லேயும் வாங்குவாங்க அப்படிங்கிறதுக்காகவே இறால் மீன் இதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. என்ன டைம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் கோலம் போட்டுட்ருக்கும் போதே கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ் டு செவனுக்குள்ளே வந்து வந்தாச்சு. அவங்க வந்து நம்ம ஸ்ட்ரீட் ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கெல்லாமே வந்துட்டாங்க. அங்கங்கே வந்து அவங்க சேல் பண்ணிட்டு வரத்துக்கு இந்த டைம் ஆயிட்டு. இன்றைக்கி என்னென்னா சமத்து குட்டியாக வந்து ஷர்பி வந்து எல்லாம் எடுத்து வச்சிட்ருக்கா. அதுவும் நம்ம சொல்கிறோம் வீடியோ எடுக்கிறோன்னா இன்னும் அவளுக்கு ஷை ஆகிடும், இன்னும் அழகாக பண்ணி கொடுத்துட்ருப்பா. ஸோ அவளுக்கு பண்ண வருதோ வரலையோ, பட் வந்து அவள் பண்ணுறா அப்படிங்கிறதே வந்து ஹாப்பி தானே. இன்றைக்கி எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தான் வாங்குவோம், எல்லாமே அதிகமாக கிடையாது. ஏன்னா எல்லா நான்வெஜ்ஜும் செய்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சம் மீன் குழம்பு கொஞ்சம், கருவாட்டு குழம்பு கொஞ்சம், மட்டன் கொஞ்சம், சிக்கன் கொஞ்சம், இறால் எது எது இருக்கோ அது மாதிரி வந்து வாங்கி நம்ம கொஞ்சம் கொஞ்சம் வந்து செய்யணும். ப்ளஸ் பார்த்திங்கன்னா கீரை செய்வாங்க. இதுதான் இன்றைக்கான ஸ்பெஷல். ஒரு கார சட்னி மட்டும் மார்னிங்க்கு செஞ்சாச்சு. முதல் நாள் அரைச்ச சட்னி கொஞ்சம் பேலன்ஸ் இருந்தது. அதை மாதிரி இந்த பொங்கலுக்கு ஒரு கூட்டு மாதிரி செஞ்சோம் இல்லையா, ஸோ அது கொஞ்சம் இருந்தது. ஸோ அதை பேலன்ஸ் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு, ஏன்னா இன்றைக்கி மார்னிங்லேருந்தே ஒர்க்கு ஸ்டார்ட் ஆகிடும். நிறைய நான்வெஜ் செஞ்சு நம்ம அந்த ஒரு நல்ல நேரத்தில் சாமி கும்பிடணும். எப்பொழுதும் போல் நம்ம சாப்பிட்ற மாதிரி கிடையாது. அந்த நல்ல நேரத்துக்குள்ளே நம்ம சாமி கும்பிடணும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஹரிபரியாக பண்ணிகிட்டு இருந்தோம். பட் எங்களுக்கு என்னென்னா எல்லா நாளும் திருநாள் தாங்கிற மாதிரி ஹாஸ்பிட்டல் போகிற மாதிரி ஆயிடுச்சு. தம்பிக்கு ஃபீவர் ஆயிடுச்சு. ஸோ அதனால் ஒரு ரெண்டு நாள் முன்னாடி தான் போகி அன்னைக்கு தான் நம்ம போயிட்டு வந்திருந்தோம். அது அந்த இது கொடுத்தாலும் அவனுக்கு வந்து செட் ஆகலை. ஸோ அகைன் வந்து வேற ஒரு ஹாஸ்பிட்டல் நாங்கள் போயிட்டு இருந்தோம். ஸோ நாங்கள் போயிட்டு வந்து பார்த்தா அம்மாவே எல்லாமே சரி ப எல்லாமே வந்து சமைச்சு வச்சுட்டாங்க. அதனால சமைக்கும் போது எந்த வீடியோவுமே நான் எடுக்கலை. கொடவாசலில் தான் நம்ம காமிக்க போனோம். ஸோ அங்கே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இதே மாதிரி தான் மாலை, அந்த ஒரு மாதிரி பிளாஸ்டிக் மாலைலாம் நிறைய இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வந்து அந்த மாட்டு தொழுவுற இடம், மாட்டுக்கொட்டாய் எல்லாம் வந்து க்ளீன் பண்ணி இந்த மாதிரி பூ டெக்கரேஷன்லாம் பண்ணி மாட்டுக்கு இன்றைக்கி செலிப்ரேஷனாக இருக்கும் இல்லையா, ஒரே ஜாலியாக இருக்கும் மாடு. ஸோ அதனால் அதுக்கு தேவையானது எல்லாமே இன்றைக்கி வந்து சேல்ஸ் ஆகிட்ருக்கும். எப்பொழுதும் விட இன்றைக்கி கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். பூலேருந்து எல்லாமே அதிகமாக இருக்கும். நான் அப்படியே ஸ்லோவாக காட்டுறேன் பாருங்கள். ஸோ எல்லாமே எல்லா கடையிலையுமே இது வந்து இந்த ஒரு மூணு நாள் மட்டும் சேல்ஸ் பண்ணிகிட்ருப்பாங்க. ஏன்னா இந்த சேல்ஸ் வந்து இப்போ மட்டும்தானே நடக்கும். அதனால் நம்ம வீட்டில் தாத்தா ஃபோட்டோ இந்த வருஷத்துலேருந்து ஆத்தா ஃபோட்டோ இன்னும் ஒன் இயர் முடியாததுனால ஆத்தா ஃபோட்டோ வந்து எடுக்கலை. தாத்தா ஃபோட்டோ வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டு அவங்களுக்கு பிடிச்சது தான் இன்றைக்கி அதிகமாக செய்யணும். ஸோ அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் செய்யணும். சாதம் என்னென்ன அவங்கெல்லாம் சாப்பிடுவாங்களோ அதெல்லாம் நம்ம வந்து செஞ்சு அவங்களுக்கு வந்து சாமி கும்பிடணும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா வீடியோ எடுத்தது யாருன்னா நம்ம ஷர்வி தான். ஸோ அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அவளுக்கு வந்து அந்த ஜூம் அதெல்லாம் பண்ணாமல் அவளாகவே எடுத்திருப்பா. நானுமே அதை வந்து கட் பண்ணலை. ஸோ அவள் பண்ணது அப்படியே இருக்கட்டுமேங்கிற மாதிரி விட்டுட்டேன். நாங்கள் வந்து அந்த நான்வெஜ்லாம் செஞ்சு அம்மா வச்சுருந்தாங்க நாங்கள் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரத்துக்குள்ளே. ஸோ அதை கொண்டு வந்து வரிசையாக இலை பக்கத்தில் வச்சிட்டோம் அப்படின்னா அம்மா அப்படியே எடுத்து எடுத்து வச்சுருவாங்க. அதனால் அதை ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்து நானும் ரோஷினியும் வச்சுட்டு இருந்தோம். அதை மாதிரி தூபம் போடுறதுக்கு வந்து நெருப்பு வேணும். ஸோ அதுவுமே ரெடி பண்ண மறந்தாச்சு. டைம் வேறு போயிட்டு இருந்துச்சு. அந்த நல்ல நேரம் வந்து முடிகிற மாதிரி ஆகிடும் இல்லையா. ஸோ அதனால் நானும் ரோஷினியும் அதில் ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தோம். நெருப்பு பார்த்திங்கன்னா இன்றைக்கின்னு பார்த்து பிடிக்கவே மாட்டேன்ட்டு. ஸோ கொஞ்சம் அதை கான்சன்ட்ரேட் பண்ணி ஷர்வி நீ வீடியோ எடுக்க முடிஞ்சால் பரவாயில்ல எடு, இல்லாட்டி நான் வந்து லாஸ்ட்டாக வந்து வீடியோ மட்டும் நம்ம அந்த இலையை மட்டும் ஜூமில் எடுத்து சொல்லிக்கலாம் அப்படின்ட்டு தான் நினச்சேன். ஆனால் அவள் வந்து ஓரளவுக்கு எடுத்து வச்சுருந்தா. ஸோ தாத்தா ஃபோட்டோ மட்டும் வச்சுட்டு விளக்கேற்றி வச்சு அவங்களுக்கு வந்து இந்த கருப்பு கலர் இதெல்லாம் பிடிக்கும்ல. ஸோ அந்த மாதிரி அவங்க அவங்க வாழ்ந்தப்ப எதெல்லாம் சாப்பிட்ருந்தாங்களோ அதெல்லாமுமே வந்து வாங்கி வச்சுருந்தோம். அடுத்து பார்த்திங்கன்னா சாதம். நாங்கள் பிரியாணி வந்து அவங்களுக்கு பிடிக்காது, எங்களுக்கு பிடிக்கும். ஸோ அதுக்காக நாங்கள் கொஞ்சம் செஞ்சுட்டு தாத்தாவுக்கு கொடுக்காம சாப்பிடக்கூடாது இல்லையா. ஸோ அதனால் அவங்களோட இலையிலையும் கொஞ்சோண்டு வச்சுட்டு அடுத்து நம்ம சமைச்சது எல்லாமுமே இன்றைக்கி ஒரே இலையில ஒன்றாவே ஊற்றிடுவாங்க. அதுக்கடுத்து கொஞ்சோண்டு மட்டும் எடுத்து வச்சுட்டு பேலன்ஸ் வந்து காக்காவுக்கு வச்சுருவோம். இப்போல்லாம் தெரியல, பட் சின்ன வயசில் நானும் என் தம்பியும் இந்த கலர் பாட்டில் வாங்கிட்டு வந்து வைப்பாங்க. இந்த கருப்பு கலருக்கு பதில் அப்போல்லாம் வந்து இந்த பாட்டிலில் இருக்கும்ல, அதுக்கு வந்து எப்படா சாமி கும்பிடுவாங்க நம்ம வெயிட்டிங். ஏன்னா அப்போல்லாம் கூல்ட்ரிங்க்ஸ்லாம் கொடுக்கவே வேற மாட்டாங்க. ஸோ அதனால் நானும் என்னோடய தம்பியும் அடிச்சிட்டு நிற்போம், ஆளுக்கு பாதி பாதி, இப்போ தாத்தாவுக்கு சாமி கும்பிட்ட உடனே எடுத்துடணும் அப்படின்னு. அதெல்லாம் ஒரு மெமரிஸாக இருக்குது. எல்லா ஃபங்க்ஷனுக்கும் நமக்கு ஏதாவது ஒன்று வச்சுருக்காங்க பாருங்களேன். தீபாவளி டைமில் வந்து பலகாரம்லாம் வந்து நம்ம சாப்பிட்ற மாதிரி இருக்குது. பொங்கல் டைமில் கரெக்டாக அந்த கரும்பு வந்துடுது. ஸோ எல்லாமே வந்து அந்த சாப்பாடு ஒரு ப்ரிஃபரன்ஸாகவே இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அதுவுமே நல்லது தானே நமக்கு. கருவாட்டு குழம்பு கீரை எதுக்காக அது வச்சுருக்காங்கன்னு தெரியல, பட் கண்டிப்பாக இன்றைக்கி கருவாட்டு குழம்பும் கீரையும் வைக்கணும். மற்றபடி பேலன்ஸ் எல்லாருமே சில பேர் வந்து இறால் நண்டு அதெல்லாம் கூட ஸ்கிப் பண்ணிப்பாங்க. பட் இந்த ரெண்டுங்கிறது கன்ஃபார்மாக வந்து வைக்கணும். ஸோ எங்கள் ஊர் சைடு இப்படி தான் நடக்கும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இன்றைக்கி நான்வெஜ் செய்யாமல் இன்றைக்கி வடை பாயசம் அதை மாதிரி செஞ்சுட்டு இன்னொரு நாள் இதே மாதிரி சாமி கும்பிட்டுப்பாங்க. பட் எங்கள் வீட்டில் எனக்குன்னு தெரிஞ்சு ரொம்ப சின்ன வயசுலேருந்தே இப்படி தான் நாங்கள் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். இன்னும் ஒரு ஒரு ஃபைவ் இயர் கூட கிடையாது, ஒரு டென் இயர் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். நான் காலேஜ் படிக்கும் போதெல்லாம் மாடெல்லாம் இருந்துச்சு. மாடெல்லாம் இருக்குமா இன்னும் ஒர்க் அதிகம். மாடெல்லாம் வந்து அப்பா குளிப்பாட்டி அந்த மாதிரி அழைச்சிட்டு வருவாங்க. நாங்கள் மாடு அந்த ஃபுல்லாக அந்த இடத்த கூட்டிட்டு அந்த சிகப்பு கலரில் வந்து இந்த செங் செங்கல் இருக்குல்ல, அதை அரைச்சி கோலம் போட்டுட்டு வெள்ளை கோலமும் அதுவும் பார்க்குறதுக்கு உண்மையிலேயே அழகாக இருக்கும். அந்த கோலம் வந்து போட்டு விட்டுட்டு மாடை வந்து அந்த எப்படி வந்து ஒரு கல்யாணம் ஆகி ஒரு பொண்ணு வருதுன்னா எப்படி வந்து முதல்ல ஒரு காலை எடுத்து வச்சு நிலையை தாண்டி வரணும் அந்த மாதிரிலாம் இருக்குல்ல, அதை மாதிரி நம்ம வீட்டு சந்தில் உலக்க போட்டு அதிலலாம் கோலம் போட்டு அதை தாண்டி மாடு வரணும் அப்படின்னு வைப்பாங்க. உண்மையிலே இப் அப்போ நினைக்கும் போது அதெல்லாம் ஒரு பெரிய வேலையாக இருந்துச்சு. இப்போல்லாம் நினைக்கும் போது உண்மையிலே அதெல்லாம் ஒரு நல்லா இருக்குல்ல, மாட்டுக்கும் அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. அன்றைக்கி பூவு பொட்டெல்லாம் வச்சு அதையும் அதே மாதிரி அழைச்சிட்டு வந்து ஆற்றுல போய் குளிப்பாட்டி அங்கேருந்து எல்லாம் பண்ணி அழைச்சிட்டு வந்து வீட்டில் வந்து அந்த உலக்கையை தாண்ட வைப்பாங்க. அது அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போல்லாம் பார்த்தா அது ஒரு மெமரிஸ். கண்டிப்பாக vlog போட்டிருப்பேன். பட் என்ன பண்ணுறது, நம்ம வீட்டில் இப்போ மாடு இல்லை. அது அந்த ஃபங்க்ஷன்லாம் நம்ம செலிப்ரேட் பண்ணியே ஒரு டென் இயர்ஸ் கிட்ட ஆன மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கடுத்து மாட்டுக்கும் மோளம்லாம் அடித்து சா அந்த மாதிரி பொங்கல்லாம் வச்சு எல்லாம் ஊட்டி விட்டு கரும்பு வாழைப்பழம்லாம் ஊட்டி விட்டு அன்னைக்கு ஒரே ஜாலியாக இருக்கும் மாடு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வாசல் யார் வீட்லையாவது செஞ்சாங்கன்னா பார்க்குறது அவ்வளோதான். கோவில் மாடு நாளைக்கு வரும். ஸோ அதுக்கு இதே மாதிரி பண்ணுவாங்க. ஸோ அது வந்து நாளைக்கு வீடியோவில் வந்து உங்களுக்கு நான் காட்டுறேன். ஸோ எங்களுக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி மாட்டு பொங்கல்னால் என்னென்னா ஃபுல்லாக நல்லா சாப்பிட்டுட்டு தூங்கிட்டோம். அப்படி தான் இன்றைக்கி போணுச்சு. யார் வீட்லேயாவது மாடு இருந்ததுன்னா கண்டிப்பாக செலிப்ரேட் பண்ணியிருப்பாங்க. சில ஊரில் ஜல்லிக்கட்டுலாம் நடக்குது. மாடு தான் டென் இயர்ஸாக இல்லை, ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு பிஃபோர் வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம ஏரியாவில் உள்ள பசங்க எல்லாம் சேர்ந்து போட்டியெல்லாம் வச்சு கொஞ்சம் நல்லா போயிட்டு இருந்துச்சு. இப்போ அவங்கவுங்க ஒர்க்குக்குன்ட்டு அப்ராடு வெளியூருக்குலாம் போயிடுறதுனால யாருமே அதுக்கும் டைம் இல்லை. அப்படிங்கிறதுனால சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குற மாதிரி போயிட்டுருக்கு. பட் நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்ன பசங்களாக சேர்ந்து அந்த போட்டிலாம் வச்சானுங்க. ஸோ அதை வந்து நான் குட்டி குட்டி கிளிப்பை எடுத்திருக்கேன். ஸோ அதை மட்டும் நான் ஆட் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு எப்படி போணுச்சு, இந்த டே எப்படி போணுச்சு அப்படிங்கிறது முடிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். யார் வீட்லையாவது மாடு இருக்குது, நாங்கள் சூப்பராக செலிப்ரேட் பண்ணோம் அப்படின்னாலும் சொல்லுங்கள். இல்லை எங்கள் வீட்டில் இதை மாதிரி பண்ண மாட்டோம், நீங்கள் எப்படி பண்ணுறீங்க, பட் நாங்கள் வந்து இதை மாதிரி பண்ணுவோம்னு ஏதாவது ஒரு அனுபவம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக மெயில் பண்ணுங்கள். அது வந்து ஸ்டோரியாக நான் வந்து கண்டிப்பாக கன்வெர்ட் பண்ணுறேன். கொஞ்ச நாள் முன்னாடி அந்த ஸ்டோரி கன்வெர்ட் பண்ணிட்டு இருந்தேன், இடையில ஸ்டாப் பண்ணேன். இதுக்கப்புறம் அதை வந்து நம்ம ரெகுலர் ஆக்கிக்கலாம். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணி பார்த்த எல்லாருக்குமே thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.